ஓம் சர்க்குருவே சரணம். குரோதி தமிழ் வருடம் செப்டம்பர் மாதம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று பகல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி முதல் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை எட்டு நாலு மணி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாச பௌர்ணமி திதி அமைந்தது. இம்மாதம் குரு அருளால் கோபுர கலச நிர்மாணிக்கும் பணி சிறப்பாக தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது. கடவுள் கருணையால் வரும் கார்த்திகை தீபத்திற்குள் முடிவடைய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நமது ஆசிரமத்தில் புதிதாக தருவிக்கப்பட்ட சப்பாத்தி மேக்கர் மிஷின் மூலமாக மூவாயிரம் சப்பாத்தி மற்றும் குருமா, மேலும் அன்னதானமாக முன்னூற்றம்பது படி பிரிஞ்சி சாதம் மற்றும் குருமா கிரிவல பக்தர்களுக்கு பிரசாதமாக தரப்பட்டது. இவ்வாறு புரட்டாசி மாத பௌர்ணமி அன்னதானம் மற்றும் கலச கட்டுமான பணி குரு அருளாலும் அண்ணாமலையாரின் அருட்கடாட்சத்துடனும் இனிதே நடந்தேறியது. ஓம்.